Hello everyone, welcome back to my channel Sri Malli dresses online shopping. நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா நைரா கட்டில் இருக்கிற அம்ப்ரல்லா சாரி நைரா கட்டில் இருக்கிற குர்த்திஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு டிசைன்ஸ் இருக்குது. அதில் எது வேணாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் கேட்டு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க ஃபாஸ்ட்டாக. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி, தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனாக காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா நைரா கட்டில் இருக்கிற பிளாக் கலர் அம்ப்ரெல்லா தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, பார்த்தாலே தெரியும். இது நெக் சைடுக்கும் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா கீழே அந்த மாதிரி செஸ்ட் சைஸுக்கும் வரும். அப்புறமா கீழே லாஸ்ட்டாக அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்து இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நைரா கட்டு சைடில் வந்து அம்ப்ரெல்லா டிசைன் வந்து சைடில் ஓப்பன். நைரா கட் தெரியும்னு சொல்ல தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக லே சில்வரில் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ லைன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஃபோர் ஃபிஃப்டி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து பிளாக் கலர், சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. அடுத்த ஒரு கலர் காட்டுறேன் பாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ளூ கலரு. ப்ளூ கலரு அதே மாதிரி தான் சேமு. ஓகேங்களா? Sleeve three by four sleeve வந்துடும். எக்ஸல் சைஸு. நெக்குக்கெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்புறமா அந்த பார்டர், இந்த பார்டர் ஓகேங்களா? இந்த பார்டரில் அதுதான் வந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது கிளாத் பார்த்தீங்கன்னா ரேயான் கிளாத்து தான் வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு bottle green, bottle green same design. இது எல்லாமே அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது எம்ப்ராய்டிங் ஒர்க்லேயே அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா கட் ஒர்க்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு டிசைனில் காட்டுறேன் பாருங்கள். இதுவும் சேம் நைரா கட்டு தான். நைரா கட்டுலேயே பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் தெரியுதுங்களா? த்ரெட்டுலேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டு தான். ஆனால் அந்த அளவுக்கு போகணுன்னாக்கா எதுவுமே எடுத்துட்டுலாம் வராத அளவுக்கு தான் நல்லா இது பண்ணியிருக்காங்க. தையல்லாம் நல்லா க்ளீனாக போட்டிருக்காங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிளாத் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஹெவியாகவே இருக்குது. ஹெவி ரயானாக தான் இருக்குது. அதனால நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கீழே பார்த்தீங்கன்னாலும் தெரியும்.
கீழே பார்த்தீங்கன்னாலும் பார்டருக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறமா இந்த சைடு அந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு ஓப்பனில் அதுலேயும் அந்த மாதிரி பா டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. கிளாத்து நல்லா ஹெவி ரேயானாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம் இந்த கிளாத்தில். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இது வந்து பிளாக் கலர். ஓகேங்களா? Black colour. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மஸ்டர்ட் எல்லோ எல்லோ கலரு. இதுவும் சேம் அதே மாதிரி தான். பார்டர் இது பார்த்தீங்கன்னா பார்டர் வந்துடும். அப்புறமா இந்த சைட்லேயும் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த நெக்குக்கு நெக்குக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், உள் சைடில் எதுவுமே இல்லை, தெரியுதுங்களா? உள் சைடில் நல்லா ஸ்டிச்சிங் தான் பண்ணியிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்ற பிரச்சனையே வராது. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயின் கலரு, நல்ல ஒயின் கலரு. ஓகேங்களா? இதுதான் நெக்கு. அப்புறமா இந்த சைடெல்லாம் பார்த்தா தெரியும், இந்த செஸ்ட் சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்லா இந்த பக்கமும் இங்கேயும் நல்லா லைன் கொடுத்துருக்காங்க, கீழே வரைக்கும் லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பார்டர்ஸில் இந்த பார்டர் வந்து ஹெண்ட் ஆகிற வரைக்குமே இந்த லைன் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஃபிஃப்டி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு கலர் காட்டுறேன் பாருங்க. சாரி, அதுக்கடுத்து ஒரு டிசைன் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா light peach colour, light peach colour. அந்த மிரர் மிரர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். ஓகேங்களா? இது வந்து பிளாஸ்டிக் மிரர் தான். அதனால் நீங்கள் ரியலான்னு கேட்காதீங்க, இது பிளாஸ்டிக் தான் இருக்குது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இது பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? இந்த சைடு ஃபுல்லாகவே அந்த மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லேயும் அந்த மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயும் மிரர் ஒர்க் வந்திருக்கும். ஓகேங்களா? இதான் ஸ்லீவு, தெரியுதுங்களா? இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா உள் சைடு. ஓகேங்களா? உள் சைடு இப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு ஆர்டர் புக் பண்ணிங்க. இது வந்து peach colour four fifty Tamil Nadu ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே ஒயின் கலர்லேயே wine colour wine colour same border. அதுக்கப்புறமா இந்த சைடில் இந்த சைடு ஓப்பன் வருது பார்த்தீங்களா, அதுக்கும் பேக் சைடில் வராது, ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற மட்டும் வந்து அந்த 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 லைனுக்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா?
பாருங்க, இது எங்கேருந்து வந்திருக்கு பாருங்க. இந்த ஆம்கோல்ல இருந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நான் கேட்டு ஆர்டர் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கோடவே. ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஃபோர் ஃபிஃப்டி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் மாத்திரங்க.
பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.
அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
Thank you.
அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு கலெக்ஷனை பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.